எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ப்ரோக்ராமில் வீடியோக்குள்ளே போய் என்ன பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக ஹெல்த்தியானது பீட்ரூட் மால்ட்டு செய்யலாம். பசங்க வந்து எங்கள் பசங்களாம் பீட்ரூட்டே சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாதிரி செஞ்சு தோல் ஃபுல்லாக சீவிட்டு எல்லாம் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மேல் தோல் பூரா சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேல் தோலெல்லாம் சீவி நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். சீவ முடிஞ்சால் சீவிக்கோங்க, இல்லைன்னா கத்திலையோ அருவாமனையிலையோ உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சு சீவிக்கோங்க. எல்லாம் கட் பண்ணிக்கணும், எல்லாமே கட் பண்ணிக்கணும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். தான் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
என்னங்க பார்த்தா செய்றீங்க?
என்ன காது கேட்குறதே எனக்கு கால் உழுவுண்டா தங்கம்.
என்னங்க பார்த்தா செய்றீங்க?
அம்மா பீட்ரூட் மால்ட் செய்கிறோமா, பூஸ்ட்டை விட அதிகமாக இருக்கும். பூஸ்ட்டு டேஸ்ட்டு தான் இருக்கும். இதில் அவ்வளோ சத்து. நீங்கள்லாம் இந்த பொரியல் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்களே செஞ்சு கொடுத்தா. அதனால் இப்படி ஒரு ஐடியா பண்ணிட்டேன். இது பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, பாலில் கலந்து குடிக்கலாம். செம்ம சத்து இது. இதுதான் பிளட்டு நல்லா இந்த இதில் தான் பிளட்டு ஊறும். அதனால் பீட்ரூட்டு மால்ட்டு செய்கிறேன். சூப்பராக செய்யலாம்.
ஓகே,
செஞ்ச உடனே பாலில் போட்டு ஆற்றி தரேன் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் கப்புல தான், நெக்ஸ்ட் தான் பால்.
எது செஞ்சாலும் கப்பில் ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொடுத்துடணுங்க அவங்களுக்கு. சரி அப்படியே போட்டு தரேன்டா, ஓகேடா, எப்படியோ ஒன்று சாப்பிட்டு உடம்புக்குள்ளே போனால் சரி. சத்து இது அவ்வளோ சத்து, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. வாங்க இது மாதிரி எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். பூரா கட் பண்ணி இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நைட்டில் படுக்குள்ள ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிக்கலாம், காலையில் கலந்து குடிக்கலாம். கட்டாயம் நாங்கள் எல்லாமே குடிக்க போகிறோம் இது. அதனால் மெயினாக எங்கள் பேத்தி பேராண்டிக்கு இது கட்டாயம் உண்டு. இது வந்து பிளட்டு நல்லா ஊறக்கூடிய தன்மை இதில் நிறையா. அதனால் நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வாங்க எல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக பண்ணிட்டேன். இப்போ இந்த ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, நிறைய போடாதீங்க, ரோல் ஓடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இது மாதிரி கடாய் வச்சுக்கோங்க உங்ககிட்ட இருந்தால். இல்லைன்னா பெரிய வானல் வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் செஞ்சால் அந்த மால்ட்டு பீட்ரூட் மால்ட்டு அவ்வளோ சத்துங்களாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எடுத்து விளக்கு விளக்குன்னு விளக்கி வேர்த்து போச்சு. பாதாம் 100 போட்டுக்கலாம். பாருங்க, பீட்ரூட் அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்தோம். தண்ணி ஊற்றாத அப்படியே மாவு மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன்.
பாதாம் பாதி வறுத்த பின்னாடி முந்திரி போடுங்க. ஏன்னா முந்திரி சீக்கிரம் வறுபட்டுரும், பாதாம் கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இப்போ முந்திரி போட்டுக்குவோம். கொஞ்சம் உங்களுக்கு ரெண்டு பேரும் ஃபேவரட்டில் இருக்காங்க. இது போட்டு வறுத்து செஞ்சால் குழந்தைங்களுக்கு அவ்வளோ, பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே, வயசானவங்க கூட இது குடிக்கலாம். இந்த பிளட்டெல்லாம் கம்மியாக இருக்கிறவங்க இதை நல்லா ஒரு நாளைக்கு 3 தடவை குடித்தா கூட நல்லது தான். பிளட்டு நல்லா கொடுக்கும். எல்லாருக்குமே தெரியும் பீட்ரூட்டில் பிளட்டு நல்லா கிடைக்கும். பால் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆயிடுச்சுங்களா அப்பத்தா, செஞ்சிட்டிங்களா அப்பத்தான்னு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏற்கனவே இரும்பு வானல்லாம் நல்ல சத்து, கொஞ்சம் தெறிக்காததும் கம்மியாக இருக்கும், நல்ல சத்து. அதனால தான் நான் இதை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே இல்லை. எண்ணெய் மட்டும் காய்ச்சிக்குவோம். அப்படியே வச்சுருந்தேன். 1 மணி நேரம் விளக்கணும் பாருங்க, ஒரு 10 முறை. ஏன்னா நல்லா வறுத்துட்டோம்னா அந்த பவுட்ரு ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தாலும் கெடவே கெடாது. நம்ம பச்சையாக வறுத்துட்டோம்னா கெட்டு போயிடும். நல்லா வறுத்துட்டோம், எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, முந்திரி பாதாம் நல்லா வறுத்துச்சு. முந்திரி 100, பாதாம் 100, 100க்கு மேலேயே இருக்கும். கால் கால் கிலோ வாங்கிட்டு வந்தால் அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாங்க. அங்கே கரெக்டாக இருக்கும் 1 கிலோவுக்கு. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நானும் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கோங்க நீங்கள். நல்லா இது கிளறணும். இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி சுண்டின பின்னாடி தான் தெறிக்கும். அப்போதைக்கு நம்ம தட்டு வச்சு மூடிக்கலாம். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். வாங்க, தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம். இந்த பாதாமோட முந்திரி பாதாமோட ஏலக்காய் போட்டுக்கணும்.
வாசனை அங்க வரைக்கும் வருது.
வந்துட்டாங்க பாருங்க. முந்திரி பாதாம் வறுத்து செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு செஞ்சிட்டிங்களா செஞ்சிட்டிங்களான்னு ஒரே தொல்லை. பாருங்க, 5 ஏலக்காய் போட்டுக்கலாம். இதோட 5 ஒரு 7 கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லது தான். ஒரு 7 ஏலக்காய் போடுங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது, சொல சொலையா. நல்லா தண்ணி சுண்டட்டும், அப்படியே கிளறிட்டே இருக்கலாம். சொல்ல முடியாத வாசனைங்க. எவ்வளோ செஞ்சுட்டேன். இந்த பாதாம் முந்திரி ஏலக்காய் உண்மையாலும் சான்ஸே இல்லை, அப்படி ஒரு வாசனை அடிக்குது. நல்லா வறுத்து எல்லாம் அரைக்கும், சொல்ல முடியாத வாசனை. தட்டில் கொட்டிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கு, கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்பா ரொம்ப ஒரு ஸ்பெஷல் வாசனை அடிக்குது, அது எப்படின்னு சொல்றதுன்னு தெரியல. பாருங்க, அப்படியே தண்ணி சுண்டிக்கிட்டு வருது.
நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். வாசனை மூக்க தொலைக்குது. அவங்களால உட்காந்து டிவி பார்க்கவே முடியல போங்க. எனக்கு செமையாக இருக்குது வாசனை, நல்லா இருக்கு வாசனை. நல்லா தண்ணி வடிஞ்சிச்சு பாருங்க. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக வெல்லம் போட்டிங்க, சர்க்கரை போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப தெறிக்காது. நல்லா நான் வறுத்துட்டேன். நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. தண்ணியே இல்லை, வர வரன்னு ஆயிடுச்சு. இப்போ போட்டுக்கலாம் ஒரு அரை கிலோ நாட்டு சர்க்கரை. இது 1 கிலோ, 3/4 கிலோக்கு மேலே இருக்குது. அரை கிலோ நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இனிமேல் தான் உஷாராக செய்யணும். நான் நல்லா பீட்ரூட்டை தண்ணி சுண்டுற அளவுக்கு வறுத்துட்டேன். அதிகமாக தெறிக்காதுன்னு நினைக்கிறேன். சர்க்கரை போட்ட உடனே தண்ணி ஆயிடுச்சு. தெரிப்பாங்க தெரிப்பாங்க தெரிப்பாங்க, உஷார் உஷார். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரை. 1 கிலோவுக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை. நான் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, அதனால பெரியவங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கூட கொடுக்கலாம். இதெல்லாம் குழந்தைங்க கொடுக்கறது ரொம்ப சர்க்கரை இனிப்பாக இருந்தாலும் கஷ்டம். எப்படி எப்படி நம்ம ஐடியா? நான் முதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். என்னை மூடியெல்லாம் வச்சு பார்த்தேங்க. ஓகேங்களா? எல்லாமே கரெக்டாக பதமாக செஞ்சு எடுத்து வச்சோம்னா ஒரு 3-4 மாதம் வச்சா கூட கெடவே கெடாது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். நம்ம எப்போ சாதம் ஊட்ட ஆரம்பிக்கிறோம்ல குழந்தைங்களுக்கெல்லாம், அதனால 1.5 வயசுக்கு மேலேருந்தே நல்லா பாலில் கொஞ்சமாக கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம 7 மாதத்துக்கு மேலேயே கேரட்டு பீட்ரூட்டு எல்லாமே கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு 1 வயசுலேயே. அது மாதிரி கொடுக்க வேண்டியதுதான். நீங்களும் இது மாதிரி தட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தெரிக்காது இருக்கும், தெரிக்குது தட்டில் தெரிக்குது.
அப்படியே பார்க்கலாம். நல்லா தண்ணி வெள்ளை தண்ணி எல்லாம் சுண்டுட்டு, நல்லா சுண்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டு மால்ட்டு நடுவில் இப்படி பண்ணால் வானல் அப்படியே தெரியணும். தெரியுது பாருங்கள். சுத்தமாக ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒட்டக்கூடாது, வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகக்கூடாது. பாருங்க, அந்த மாதிரி இருந்தால் ரெடி. பாருங்க, வானல் ஒட்டலை. இந்த கோடு அப்படியே பிரிஞ்சிடணும். வானல் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருந்தால் ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இந்த பாதாமெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கோங்களா, முந்திரி, பாதாம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்குவோம். எல்லாம் போட்டாச்சு. நல்லா கிளறிக்குவோம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ எங்கள் சிம்பா வந்துட்டார் பாருங்கள் வாசனைக்கு. வீட்டில் ஒரு வாசனை அடிக்கிறதுக்கு இல்லை. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறிக்கணும். சூப்பர். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டு எடுத்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். நம்ம இந்த முந்திரி பாதாமெல்லாம் போட்டதுனால எல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் கிளறிக்கலாம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
என்னக்கா பீட்ரூட் சொல்லு, malt powder ready.
Beetroot
Boost குடிக்கிறீங்களா அது மாதிரி சாமி பீட்ரூட் மால்ட் பவுட்ரு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடும்.
beetroot malt. Okay.
இது ஆறணும் நல்லா. பால் இருக்கு போட்டு தரேன்.
வாசனை வெளியிலேயே வருது.
வாசனை வெளியிலே வருதா? நான் என்னம்மா பண்ணிட்டோம்?
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான சத்தை ரெடி பண்ண எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு பீட்ரூட்டு மால்ட்டு. பாருங்க, நடுவில் இப்படி பண்ணால் வானல் அப்படியே தெரியணும். தெரியுது பாருங்கள். சுத்தமாக ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒட்டக்கூடாது, வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகக்கூடாது. பாருங்க, அந்த மாதிரி இருந்தால் ரெடி. பாருங்க, வானல் ஒட்டலை. இந்த கோடு அப்படியே பிரிஞ்சிடணும். வானல் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருந்தால் ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இந்த பாதாமெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கோங்களா, முந்திரி, பாதாம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்குவோம். எல்லாம் போட்டாச்சு. நல்லா கிளறிக்குவோம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ எங்கள் சிம்பா வந்துட்டார் பாருங்கள் வாசனைக்கு. வீட்டில் ஒரு வாசனை அடிக்கிறதுக்கு இல்லை. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறிக்கணும். சூப்பர். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் கிளறிட்டு எடுத்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். நம்ம இந்த முந்திரி பாதாமெல்லாம் போட்டதுனால எல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் கிளறிக்கலாம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
என்னத்தியா பீட்ரூட் சொல்லு.
Beetroot
Malt powder ready. Boost குடிக்கிறீங்களா அது மாதிரி சாமி பீட்ரூட் மால்ட் பவுட்ரு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடும்.
Beetroot malt. ஓகே.
இது ஆறணும் நல்லா. பால் இருக்கு போட்டு தரேன்.
வாசனை வெளியிலேயே வருது.
வாசனை வெளியிலே வருதா? நான் என்னம்மா பண்ணிட்டோம்? அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான சத்தை ரெடி பண்ண எவ்வளோ கஷ்டம் பாருங்க. பீட்ரூட் மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்குது கொஞ்சம். பீட்ரூட் மால்ட் ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறின பின்னாடி ஜார் வந்து காஞ்சி இருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. ஜாரில் போட்டு லைட்டாக இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று பவுட்ரு ஆனதும் எடுத்து பாட்டிலில் கொட்டிக்கலாம். வாங்க, ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு எடுக்கலாம். பாருங்க, வெற்றிகரமாக பீட்ரூட் மால் ரெடி பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மிக்சியில் போட்டு அப்படியே இந்தாண்டு ஒரு சுற்று அந்தாண்டு ஒரு சுற்று, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிறைய போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரோல் பண்ணுங்க. சூப்பராக ரெடி. செம்ம ஹெல்த்தியான சத்து, டேஸ்ட்டு நல்ல சத்தானது. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் எதுலேயும் போன்விட்டா எதுலேயும் சத்து கிடையாது, இதில் அவ்வளோ சத்து பாருங்க. சூப்பராக 1 கிலோ செம்ம சூப்பராக பீட்ரூட் மால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. ஆனால் கரெக்டாக பதமாக பக்குவமாக செய்யணும். அருமையாக வந்துடுச்சு பாருங்க, செம்ம சூப்பராக. அப்படியே வாங்க, பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் ஆற்றி தரலாம். பாருங்க, பீட்ரூட் மால் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு அப்படியே இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று சுற்றிக்கணும். நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி சுற்றிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு வந்துட்டேன். 3 ரோல் போட்டேன் நான், கட்டி கட்டியாக இருந்தது. 3 ரோல் போட்டுட்டேன். நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக பீட்ரூட் மால் சூப்பராக ரெடி. நம்ம இப்போது எல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் அரை டம்ளர் பால் வச்சுருக்கேன், அதுக்காகவே போட்டு ஆற்றிக்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
ஹாய், வாங்க பாருங்க, பீட்ரூட் மால்ட்டு ரெடி. சூப்பராக மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு. பாலில் கலந்துட்டேன். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ பாருங்கள், ஒரு பாட்டில் நிறைய வந்திருக்கு. ஒரு பாட்டிலுக்கு வலியவே வந்துருச்சு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் எடுத்துட்டேன். பசங்க எல்லாருக்குமே போட்டு தரலான்னு 1/2 லிட்டர் பாலில் கலந்துருக்கேன். வாங்க, சூப்பராக பீட்ரூட் மால்ட் ரெடி. செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் கொடுங்க. வாங்க, சூப்பராக குடிக்கலாம்.
15% extra.